Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக மேஷ ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ மேஷ ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது பிப்ரவரி மாதம் ஸ்டார்ட் ஆனதுக்கு பின்னாடி பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதியிலிருந்து பயங்கரமான கிரக மாற்றங்களானது ஏற்பட போகுது. இந்த கிரக மாற்றங்கள் ஏற்படும் போது நிறைய மாற்றங்கள் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அவங்கவங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால பிப்ரவரி மாதம் நடக்கக்கூடிய மாற்றங்களை வந்து மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஆக்சுவலி பிப்ரவரி மாதம் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்கள் ராசிக்கு நடக்கக்கூடிய சில விஷயங்கள் வந்து சாதகமாகவும் இருக்கலாம், சில விஷயங்கள் பாதகமாகவும் இருக்கலாம். என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து சாதகமாக இருக்கிறத என்ஜாய் பண்ண முடியும், பாதகமாக இருக்கிறத தப்பிக்கவும் முடியும். அதனால் என்ன பண்ணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கான பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கிரகநிலைகள் உங்களுக்கு என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு வகரத்தோடு இருக்கிறாரு. தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய் வகரத்தோடு இருக்கிறாரு. ரணரோண ரேகஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. தொழில் ஸ்தானத்தில் சூரிய புதன் இருக்கிறாரு. லாபஸ்தானத்தில் சனி இருக்கிறாரு. அயனசைன போகஸ்தானத்தில் சுக்கிரனும் ராகுவும் இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கிரகநிலைகள் இப்படி அமையறது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்கள் வேற இருக்கு. ஸோ கிரக மாற்றங்கள் என்னென்னங்கிறதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்னென்ன கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. கரெக்டாக பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி அன்னைக்கு தொழில் ஸ்தானத்தில் இருந்து புதன் லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் பிப்ரவரி 11ஆம் தேதி அன்னைக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து குரு வகர நிவர்த்தி ஆகிறாரு. அப்போதுக்கப்புறம் பிப்ரவரி 12ஆம் தேதி அன்னைக்கு தொழில் ஸ்தானத்திலிருந்து சூரியன் லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் பிப்ரவரி 21ஆம் தேதி அன்னைக்கு தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து செவ்வாய் வகர நிவர்த்தி ஆகிறாரு. அதுக்கப்புறம் பிப்ரவரி 26ஆம் தேதி அன்னைக்கு பாகிஸ்தானத்திலிருந்து புதன் வந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்கள்லாம் வந்து நிறைய இருக்கு. கிரக மாற்றங்கள், கிரக நிலைகள் இதனோட அடிப்படையில் தான் பிப்ரவரி நீங்கள் பெறக்கூடிய பலன்களை உங்களுக்கு ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் மேஷராசிக்காரங்க உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன பலன்கிறத தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க.
மேஷ ராசியில் சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எதிலும் நிதானமாக செயல்படுவது நன்மையை வந்து உங்களுக்கு தரும். எல்லாத்த விட உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு வர வாய்ப்பு இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். உடல் நலத்திற்கு செலவு செய்ய வேண்டியது வரும். எதிர்பார்த்த பணவரவு தாமதமாக வந்து சேரும். எந்த வாக்குறுதியும் யாருக்கும் கொடுக்க வேண்டாம். கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசித்து செயல்படுவது நல்லது. மற்றவர்களுடைய செயல்கள் கோபத்தை தூண்டுவதாக இருக்கும். அதனால் மற்றவர்களுடைய செயல்களை கண்டுக்காம நீங்கள் இருக்கிறது நல்லது. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு பதவி உயர்வு தானாக தேடி வரும். அப்படி வரக்கூடிய பதவி உயர்வை ஏற்றுக்கிட்டிங்கன்னா வருமானம் சீராக இருக்கும். விரும்பிய இடமாற்றங்கள் உத்தியோகத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மேல் அதிகாரிகளுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே சக ஊழியர்களோடு நல்ல நட்பு தொடர்வீங்க. அதனால் உங்களுடைய வேலைகள் குறித்த காலத்திற்குள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைவேறும். உங்களுடைய வேலை திறனை கூட்டிக் கொள்ள புதிய அலுவலக பயிற்சிகளை மேற்கொள்ளணும். அப்படி மேற்கொண்டிங்கன்னா உங்களுக்கான வாய்ப்புகள் உத்தியோகத்தில் புதுமையாக கிடைக்கும். ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட்டு வியாபாரம் செய்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகள் உங்களுடைய போட்டிகளை பொறாமைகளை சந்தித்தாலும் பொறுமையோடு செயல்பட்டிங்கன்னா அவற்றை சமாளிக்க முடியும். அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. உங்களுடைய சமயோகித புத்தியால் பிரச்சனைகள்லேருந்து தப்பித்து கொள்ள முடியும். எல்லாத்துக்கும் மேலே விவசாயம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு நீர்வரத்து நன்றாக இருக்கும். நீர்வரத்து நன்றாக இருக்கும்போது விளைபொருள்களுடைய விற்பனை மிகவும் நன்றாக இருக்கும். அதனால் வியாபாரக்காரங்க இந்த டைம் நிறைய வந்து வியாபாரத்துக்கு பெருக்குவதற்கு முயற்சி பண்ணுங்க. அப்புறம் பெண்களாக இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்க எடுத்த காரியங்களை சிறப்பாக செய்தீங்கன்னா முடிக்க முடியும். பணவரவு கூட எதிர்பார்த்தபடி உங்களுக்கு இருக்கும். சாதுரியமான பேச்சு வெற்றிக்கு உதவியாக இருக்கும். அண்டை அயலோடு இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் நீங்கி உற்சாகமானது பிறக்கும். எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் பிள்ளைகளிடம் அன்பு பாசம் காட்டணும். அது காட்டும்போது அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையே பாண்டிங் வந்து நல்லதாக அமையும். இது பெண்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கு போராட்டங்கள் ஏற்படும். சிலருக்கெல்லாம் மேலிடம் பதவிகள் வந்து கொடுக்கும். வழக்கில் கூட வெற்றி அல்லது நீண்ட நாட்களாக இழுபறியில் உள்ள பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும். செல்வம், உரிமை, அதிகாரம் இதெல்லாம் உங்களுடைய அரசியலில் கிடைக்க பெறுவீங்க.
கிடைக்கும் போதே எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணிக்கணும். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்த உங்கள் ராசிக்காரங்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். பணி சுமை ஆக்சுவலி வந்து ஏற்படும். ஒரே நேரத்தில் அனைவருக்கும் வாக்கு கொடுப்பது என்பது கூடாது. வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிச்சு கொடுக்கணும் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் மாணவர்கள் நீங்கள் பாடங்களை நன்கு படிக்கிறது நல்லது. மற்றவர்களுடைய மதிப்புக்கு அப்பதான் ஆளாக முடியும். திறமையான செயல்பாடுகள் வெற்றிக்கு உதவியாக இருக்கும். அதனால திறமையான செயல்பாடுகள் நல்லா இருக்கிறது அவசியம். இது மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மேஷராசி அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் கிரக நிலைகளால் குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே ஆக்சுவலி நெருக்கமானது அதிகரிக்கும். பிள்ளைகளோடு கனிவோடு பேசுவது நல்லது. விருந்தினருடைய வருகையானது இருக்கும். குடும்ப பிரச்சனைகளில் சாதகமான முடிவு உண்டாகும். அதனால் அஸ்வினியில் பிறந்தவங்க இப்போ நான் சொன்ன இந்த சிறப்பு பலன்களுக்கேற்ப நடந்து செயல்படுங்க. நெக்ஸ்ட்டு பரணியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பரணியில் பிறந்தவங்களுக்கு இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரக நிலைகளால் உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் துணிச்சலாக எதுலையும் ஈடுபட்டிங்கன்னா வெற்றியானது காண முடியும். வாகனங்களில் ஆக்சுவலி நீங்கள் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். பயணங்கள் போது கவனமாக இருக்கணும். திறமையால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முன்னேற்றமானது உண்டாகும். கஷ்டமான வேலைகளை கூட நீங்கள் ஈஸியாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா துணிச்சலாக செய்ய முடியும், முடிக்க முடியும். அதனால் பரணியில் பிறந்தவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அப்புறம் கிருத்திகையில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு கிரக நிலைகளால் இந்த மாதம் மனக்குழப்பங்கள்லாம் நீங்கி தெளிவானது உண்டாகும். மன கஷ்டம் பண கஷ்டம் ரெண்டுமே குறையும். பல வழிகளில் ஏற்பட்ட தொல்லைகள்லாம் வந்து குறையும். எந்த ஒரு வேலையிலையும் எச்சரிக்கையோடு ஈடுபடுவது நல்லது. உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துவது நல்லது. திடீரென இடமாற்றம் ஏற்பட்டாலும் அதன் மூலம் சாதகம் உண்டாகும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் இடமாற்றம் ஏற்படும் போது அதை அக்செப்ட் பண்ணிக்க பாருங்கள். இது கிருத்திகையில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மெயினாக மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு ஆரோக்கியத்தில் தான் பயங்கரமான மாற்றங்கள் வரும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக உடலை வந்து பார்த்துக்குங்க. ஆரோக்கியத்தில் சின்ன பிரச்சனைனாலும் ஃபஸ்ட்டு மருத்துவரை பார்த்து அது என்னங்கிறத சரி பண்ணிக்குங்க. ஆரோக்கியம் சரியாக இருந்தாவே நமக்கு வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ பிப்ரவரி மாதம் கிரகநிலைகளால் உங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக்சுவலி உங்களுக்கு பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, பரிகாரம் வந்து இதை தான் வந்து செய்யணுமா. முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகரை வந்து பிப்ரவரி மாதம் வழிபாடு செய்யணுமா. இவரை ஒருவரை நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னாவே அனைத்து நன்மையும் உங்களுக்கு நடக்குமா. அதனால் முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகரை வழிபாடு பிப்ரவரி மாதம் செய்யுங்க. அதுதான் உங்கள் ராசிக்காரங்களுக்கு நன்மை கொடுக்கும். அதை மட்டும் செய்தாவே போதும், உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ அதுதான் சொல்லப்பட்டிருக்கு. அதை மறக்காமல் வந்து செய்யுங்க.
ஸோ மேஷ ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை நீங்கள் இந்த வீடியோவில் இப்போ முழுசாக பார்த்து பலனடைவீங்க. ஸோ உங்களுக்கான பலனை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மேஷ ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம், இதற்கேற்ப நடந்து பலனும் அடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.